குளிரூட்டி வசதிக்கு முப்பது ரிங்கிட் வரை கூடுதல் கட்டணம் விதிக்கும் இ ஹெயிலிங் ஓட்டுநர், பொங்கும் வலைத்தளவாசிகள். விமான பயணிகள் ஏறும் பகுதியில் மின் ஸ்கூட்டர் பேக்கேஜ் பயன்படுத்த தடை, மலேசியாவின் சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் அறிவிப்பு. புக்கிட் ஜாலில் நெடுஞ்சாலையில் கோர விபத்தை ஏற்படுத்தி நிற்காமல் சென்ற ஆடவர் கைது. விமர்சனம் என்ற பெயரில் முதல் நாளே படத்தை காலி செய்வதா? திரையரங்குகளில் ரசிகர்களை பேட்டியெடுக்க அனுமதிக்காதீர். புதுடில்லியில் மோசமடையும் நச்சுக்காற்று, ஒரு நாளைக்கு நாற்பத்தொன்பது சிகரெட்டுகளை புகைப்பதற்கு சமம்.
ஏப்ரன் எனப்படும் விமான நிலையங்களில் பயணிகள் விமானங்களில் ஏறும் பகுதிகளில் மின் ஸ்கூட்டர் பேக்கேஜ் பயன்படுத்துவதற்கு மலேசியாவின் சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் C A A M பாதுகாப்பு தடை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. கடந்த நவம்பர் பதினைந்து தேதியிட்ட பாதுகாப்பு உத்தரவில் மின் ஸ்கூட்டர் பேக்கேஜ் அல்லது ஸ்மார்ட் லக்கேஜ் பயணிகளுக்கு வசதியாக இருந்தாலும் கையடக்க வசதியாக அதை பயன்படுத்துவது பாதுகாப்பு ஆபத்தை ஏற்படுத்தும் என மலேசிய சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்தின் தலைமை செயல் அதிகாரி கேப்டன் நூராஸ்மான் மாமூட் தெரிவித்திருக்கிறார். அந்த பகுதியில் கனரக எந்திரங்கள், விமானங்கள், தரை சேவை வாகனங்கள் மற்றும் பணியாளர்கள் உள்ளனர். இதனால் விபத்துக்கள் மற்றும் உபகரணங்களுக்கு சேதம் ஏற்படாமல் இருக்க பாதுகாப்பு விதிகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என அவர் கூறினார். விபத்துக்களின் அபாயத்தை குறைக்கவும் விமான நிலைய பாதுகாப்பை மேம்படுத்தவும் தடை செய்யப்பட்ட பகுதிகளில் ஸ்மார்ட் லக்கேஜ் பயன்படுத்துவதை முற்றிலும் தடை செய்ய வேண்டும். அனுமதிக்கப்பட்ட பகுதிகளில் வேக வரம்புகளை நிர்ணயிப்பதும் பாதுகாப்பான பயன்பாட்டு நடைமுறைகள் குறித்து பயணிகள் மற்றும் ஊழியர்களுக்கு வலியுறுத்தவும் மிகவும் முக்கியம் என மாமூட் தெரிவித்தார். ஏப்ரன் என்பது விமான நிலையத்தின் பயணிகள் முனையம் மற்றும் ஓடுபாதைக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு திறந்த பகுதியை குறிப்பதோடு அங்கு விமானம் புறப்படுவதற்கு முன் அல்லது தரை இறங்கிய பின் நிறுத்தப்பட்டு பராமரிக்கப்பட்டு தயார் செய்யப்படுகிறது. விமான நிலைய ஏப்ரனின் மற்ற முக்கிய செயல்பாடுகளில் விமானம் மற்றும் முனையத்திற்கிடையே சரக்கு சாமான்கள் மற்றும் பிற பொருட்கள் மாற்றப்படும் பகுதி, அத்துடன் விமான பராமரிப்பு மற்றும் எரிபொருள் நிரப்புதல் ஆகியவை அடங்கும்.
ஏர்கான் எனப்படும் குளிரூட்டி வசதிக்கு வாடிக்கையாளர்களிடம் முப்பது ரிங்கெட் வரை கூடுதல் கட்டணம் விதிக்கும் இ-ஹெயிலிங் ஓட்டுநர் ஒருவரின் செயல் வைரலாகி வலைத்தளவாசிகளை கோபமடைய செய்துள்ளது. அக்கூடுதல் கட்டண விவரங்கள் அடங்கிய அட்டைத்தாளை காரின் பின்னிருக்கை பயணிகளின் கண்ணில் படுமாறு அவர் தொங்கவிட்டுள்ள படமே வைரலாகியுள்ளது. பயணிகள் குளிரூட்டி வசதியை கேட்கும் பட்சத்தில் ஏர்கான் வேகத்தை பொறுத்து இருபது, இருபத்தைந்து மற்றும் முப்பது ரிங்கெட் என அவர் கட்டணத்தை நிர்ணயித்துள்ளார். முன் இருக்கை பயணிக்கு மட்டும் அடிப்படை குளிரூட்டி வசதி தரப்படும் என்றும் அதில் எழுதப்பட்டுள்ளது. தற்காலத்தில் அனைவரின் அத்தியாவசிய தேவைகளில் ஒன்றாகிவிட்ட குளிரூட்டி வசதிக்கு கூடுதல் கட்டணம் விதிப்பதா என வலைத்தள பயனர்கள் கொந்தளிக்கின்றனர். என்னமோ மாதா மாதம் குளிரூட்டியை அவர் சர்வீஸ் பரிசோதனைக்கு கொண்டு செல்வது போல் அல்லவா நம்மிடம் அவர் கூடுதல் கட்டணம் கேட்கிறார் என எக்ஸ் பயனர் ஒருவர் கடிந்து கொண்டார். முன்னாள் பகுதி நேர இ-ஹெயிலிங் ஓட்டுநர் ஒருவர் பதிவிட்ட கருத்தில், இ-ஹெயிலிங் ஓட்டுநர்களின் சிரமங்களையும் சவால்களையும் புரிந்து கொள்ள முடியும் என்றாலும் அதற்காக வாடிக்கையாளர்களிடம் கூடுதல் கட்டணம் வசூலிப்பது சரியில்லை என்றார். அட் மலேசியா வைரல் என்ற எக்ஸ் தளத்தில் வைரலான அப்புகைப்படம் இதுவரை ஒன்பது லட்சத்து ஆறாயிரம் பார்வைகளை பெற்றுள்ளது. கமுனிங் ஷாலாம் நெடுஞ்சாலையில் நிகழ்ந்த விபத்து ஒன்றில் அறுபத்து ஐந்து வயதான உள்ளூர் ஆடவர் ஒருவர் காரின் போனட்டிலிருந்து உபரி டயரை எடுக்கும்போது நான்கு சக்கர வாகனம் மோதி மரணமடைந்தார். காருக்கு பின்னால் நிறுத்தப்பட்டிருந்த நான்கு சக்கர வாகனத்தையும் பஞ்சரான காரையும் மோதுவதை பேருந்து ஒன்று தவிர்க்க முயன்றபோது இந்த விபத்து ஏற்பட்டதாக ஷாலா மாவட்ட போலீஸ் தலைவர் ஏசிபி முகமது இக்பால் இப்ராஹிம் தெரிவித்தார். கடுமையான காயத்திற்கு உள்ளான அந்த ஆடவர் விபத்து நிகழ்ந்த இடத்திலேயே இறந்தது உறுதிப்படுத்தப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டின் சாலை போக்குவரத்து சட்டத்தின் நாற்பத்தி ஓராவது விதி கீழ் இந்த விபத்து குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக அவர் கூறினார். இதனிடையே இந்த விபத்து சம்பவம் தொடர்பாக தகவல் அறிந்தவர்கள் ஷாலா மாவட்ட போலீஸ் நிலையத்துடன் தொடர்பு கொள்ளும்படி இக்பால் கேட்டுக்கொண்டார்.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, uh, pemilik uh, perniagaan uh, Tanishka Tailoring. Uh, kami mempunyai experience selama dua puluh tujuh tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah.
Lepas kami mendengar pasal brief ini, uh, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Uh, kami minta penerangan lah. Saya, lepas saya dengar, saya lebih confident.
So dia orang uh, beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Uh, tak berapa lama, bukan uh, lama sangat. Uh, sepuluh hari uh, permohonan saya diluluskan. Uh, saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, uh, lebih sesuai, lebih senang uh, untuk apa memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat uh, menghargai dan uh, mengucapkan terima kasih kepada pegawai bank uh, dan juga uh, uh, terutamanya Y B Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
இந்திய தலைநகர் புது டெல்லியில் வீசும் காற்று உலக சுகாதார நிறுவனம் அனுமதிக்கும் அளவை விட அறுபது மடங்கு அதிக நச்சுத்தன்மையை கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அந்த நச்சுவானது ஒரு நாளைக்கு நாற்பத்தி ஒன்பது சிகரெட்டுகளை புகைப்பதற்கு சமம் என சுகாதார நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். நச்சுக்காற்றை சுவாசிக்கும் போது அதிலுள்ள நுண்துகள்கள் நுரையீரல் வரை சென்று ஆபத்தை ஏற்படுத்தலாம். எனவே இந்த காற்று தூய்மை கேட்டை எதிர்கொள்ள அவசியமான மற்றும் அவசரமான நடவடிக்கைகளை துரிதப்படுத்துமாறு அதிகார தரப்பு வலியுறுத்தப்பட்டுள்ளது. புதுடெல்லியில் நேற்று காற்று தூய்மை கேட்டு குறியீடு நானூற்று எண்பத்து ஒன்றாக பதிவாகியது. இதையடுத்து ட்ரக், பெட்ரோல், டீசல் லாரிகள் டெல்லிக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களும் பொது போக்குவரத்துகளை பயன்படுத்த ஊக்குவிக்கப்படுகின்றனர். திறந்தவெளி எரிப்பு நடவடிக்கை, பட்டாசு வெடிப்புகள் போன்றவற்றால் அக்டோபரிலிருந்து டெல்லியில் காற்றின் தரம் மோசமடைந்து வருவது குறிப்பிடத்தக்கது.
முகமூடி அணிந்த இரு ஆடவர்கள் கடந்த மாதம் பிரிட்டனின் அரச வின்சர் கோட்டை வளாகத்திற்குள் நுழைந்து இரண்டு வாகனங்களை திருடிச் சென்றதாக சன் தினசரி செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் போது மன்னர் சார்ல்ஸ் மற்றும் அவரது துணைவியார் கெமிலா வளாகத்திற்குள் இல்லை. ஆனால் இளவரசர் வில்லியம் மற்றும் அவரது குடும்பத்தினர் வின்சர் கோட்டை வளாகத்தின் ஒரு பகுதியான அடிலேட் காட்டேஜில் இருந்ததாக கூறப்பட்டது. திருடப்பட்ட ட்ரக்கை பயன்படுத்தி இரவில் பாதுகாப்பு கதவை உடைத்து ஆறு அடி வேலியில் இரண்டு நபர்கள் ஏறியுள்ளனர். அக்டோபர் பதிமூன்றாம் தேதி நள்ளிரவுக்கு முன் லண்டனுக்கு மேற்கே வின்சரில் உள்ள கிரவுன் எஸ்டேட் நிலத்தில் நடந்த திருட்டு பற்றிய புகாருக்கு அதிகாரிகள் அழைக்கப்பட்டதாக உள்ளூர் போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்தனர். குற்றவாளிகள் பண்ணை வளாகத்திற்குள் நுழைந்து கருப்பு நிற இசுசு பிக்கப் மற்றும் சிவப்பு நிற குவாட் மோட்டார் சைக்கிளுடன் வெளியேறினர்.
பின்னர் அவர்கள் ஓல்ட் வின்சர் டச்செட் பகுதியை நோக்கி புறப்பட்டனர் என்று தேம்ஸ் பள்ளத்தாக்கு போலீஸ் துறை மின்னஞ்சல் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என்ற போதிலும் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது குறித்து பக்கிங்ஹாம் அரண்மனை கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டது. வின்சர் கோட்டை முன்பு ஈராயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் எலிசபெத் அரசியாரை கொல்ல விரும்புவதாக கூறிக்கொண்ட ஆடவர் ஒருவரை கோட்டையின் மைதானத்தில் அதிகாரிகள் கைது செய்த போது அதன் பாதுகாப்பு குறித்த அச்சம் எழுந்தது.
புதிய திரைப்படங்கள் வெளியாகும் போது திரையரங்க வளாகங்களில் YouTube ஊடகங்கள் ரசிகர்களிடம் பேட்டி எடுப்பதை தடை செய்ய வேண்டும். தமிழக திரையரங்கு உரிமையாளர்கள் சங்க தலைவர் திருப்பூர் சுப்பிரமணியம் இவ்வாறு கேட்டுக் கொண்டுள்ளார். பேட்டி என்ற பெயரில் முதல் நாளே படத்துக்கு மோசமான விமர்சனங்களை கொடுத்து விடுவதால் பல்வேறு தடைகளை தாண்டி வெளியாகும் படங்கள் படுதோல்வியை சந்திக்கின்றன. எனவே புதிய படங்கள் வெளியாகும் அன்று திரையரங்க வளாகங்களில் ரசிகர்களிடம் பேட்டி எடுக்க சினிமா YouTube பக்கங்களை திரையரங்க உரிமையாளர்கள் அனுமதிக்க கூடாது என அவர் கேட்டுக்கொண்டார். விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டதல்ல சினிமா என்றாலும் படத்தின் மீதான உங்களின் கருத்துக்களை மக்களிடம் திணிக்காதீர்கள் என அவர் கேட்டுக்கொண்டார். பெரும் பொருட்செலவில் நடிகர் சூர்யா நடித்து கடந்த வாரம் வெளியான கங்குவா திரைப்படத்திற்கு முதல் நாளிலிருந்தே சமூக ஊடகங்களில் படுமோசமான விமர்சனங்கள் குவிந்து வருவது பேச்சுப் பொருளாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.